Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம ஆன்மீக தகவல்களில் சீதை பூமிக்குள் சென்ற இடம் உத்தரப்பிரதேசம் சீதாமரி என்ற இடத்தில் அமைந்துள்ளது. அதை பற்றி தகவலை நாம் இன்று தெரிந்து கொள்ளலாம். சீதை தன்னுடைய தாயான பூமாதேவியிடம் சேர்ந்து பூமிக்கு அடியில் சென்று விட்டார் என்பது தெரிந்தது. சீதை பூமிக்குள் சென்றது நமக்கு தெரியும். ஆனால் அவர் பூமிக்குள் சென்ற இடம் எங்கிருக்கிறது என்று நமக்கு தெரியாது. அயோத்தியிலிருந்து சீதை ராமருடன் திரும்பி வந்த பிறகு சில ஆண்டுகளுக்குள் அவர் வனத்திற்குள் சென்று விட்டார். சீதையின் புதல்வர்களும் இந்த வனத்திற்குள் தான் பிறந்தனர். சீதை ஏன் பூமிக்குள் சென்றார்? அவர் சென்ற இடம் இந்தியாவில் இப்பொழுது எங்கு இருக்கிறது என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். சீதாமரி உத்தரப்பிரதேசம். சீதை பூமிக்குள் சென்ற இடத்திற்கு சீதாமரி என்று பெயரிடப்பட்டுள்ளது. இந்த இடம் அலகாபாத்திற்கும் வாரணாசிக்கும் இடையில் உள்ளது. இந்த இடம் இந்துக்களுக்கு மிகவும் முக்கியமானதாகும். இது புனித யாத்திரை செல்லும் இடமாகவும் வருடம் முழுவதும் சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் இடமாகவும் இருக்கிறது. சீதை அக்னி பரீட்சைக்கு மறுத்த இடம் வனத்தில் இருந்த வால்மீகி ஆசிரமத்தில் சீதை அக்னி பரீட்சைக்கு மறுத்து தனது விருப்பப்படி பூமிக்குள் சென்ற இடம் இதுதான். இங்குதான் சீதைக்கு கோவில் எழுப்பப்பட்டது. ராமாயணம் இயற்றியவர் வால்மீகி. ராமர் அயோத்தியின் மன்னராக முடிசூட்டிய பிறகு மாபெரும் யாகமான அஸ்வமேத யாகத்தை செய்தார். அதற்கான குதிரை அவிழ்த்து விடப்பட்டது. அந்த குதிரை இறுதியில் வால்மீகியின் ஆசிரமத்தில் வந்து நின்றது. ராமர் சீதையின் மகன்கள் தற்போதிருக்கும் பதாகி மாவட்டத்தில் இருக்கும் பரிப்பூர் கிராமத்தில் இருந்தது வால்மீகி ஆசிரமம். அப்போது அங்கு வந்த சீதையின் மகன்கள் இருவரும் அஸ்வமேத குதிரையை கைப்பற்றினார்கள். ராமரின் புதல்வர்கள் லவா மற்றும் குசா அவரைப் போலவே மாவீரர்களாக இருந்தார்கள். ராமரின் படையில் இருந்த பரதன், சத்துருகணன், சுக்ரீவன் போன்ற மாவீரர்கள் அனைவரும் அவர்களால் தோற்கடிக்கப்பட்டனர். ராமரின் வருகை தனது மாவீரர்கள் அனைவரும் தோற்ற செய்தி கேட்டு அதிர்ச்சியுற்ற அயோத்தியின் மன்னரான ராமர் தனது புதல்வர்கள் என்று தெரியாமலேயே அவர்களுடன் போரிட கிளம்பினார். இப்படித்தான் ராமர் தன் மகன்களை முதன் முதலில் சந்தித்தார். யார் அவர்கள்? வனத்திற்குள் இருக்கும் இந்த இரண்டு பாலகன்கள் யார் என்று எவருக்கும் தெரியவில்லை. அவர்கள் இருவரும் அயோத்தியின் இளவரசர்கள் என்று யாருக்கும் தெரியவில்லை. சீதை மற்றும் ராமரின் சந்திப்பு தனது மகன்களுக்கு எதிராக போரிட வந்தது யார் என்று பார்க்க சீதை போர் நடந்த இடத்திற்கு வந்தார். தனது மகன்களுக்கு எதிராக போர் புரிய வந்தது அவர்களின் தந்தைதான் என அறிந்த சீதை அவர்களை மன்னிக்கும்படி ராமரிடம் கெஞ்சினார். மீண்டும் அக்னி பரீட்சை.
சீதை இவ்வளவு ஆண்டுகள் வால்மீகி ஆசிரமத்தில்தான் தங்கியிருந்தார் என்பதையும் அவர்கள் இருவரும் தங்கள் மகன்கள்தான் என்பதையும் ராமர் உணர்ந்தார். சீதையை மீண்டும் தன்னுடன் அரண்மனைக்கு வரும்படி கூறினார் ராமர். ஆனால் அதற்கு முன் மீண்டும் அக்னி பரீட்சை செய்ய வேண்டும் என்று கூறினார். இதனை கேட்ட சீதை அதற்கு மறுப்பு தெரிவித்தார். இலங்கையிலிருந்து திரும்பி வந்தவுடன் சீதை அயோத்தி மக்களின் திருப்திக்காக ஒரு முறை அக்னி பரீட்சை செய்தார். எனவே மீண்டும் என்னால் அதனை செய்ய முடியாது என்றும் தனது தாயார் பூமியிடம் தனக்கு அடைக்கலம் தரும்படியும் கூறினார். பூமாதேவி தனது மகள் சீதையை அன்போடு தன் மடியில் சாய்த்து கொண்டார். இந்த இடம்தான் அதன் அழகு மற்றும் அமைதிக்காக மட்டுமின்றி சீதையின் புனிதத்திற்காகவும் அடையாளமாக இந்த இடம் விளங்குகிறது. இதுபோல் ஆன்மீக தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, மகாபெரியவா அருள்வாக்கு, ஆன்மீக தகவல்கள், ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.